அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அம்மையப்பன் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. நினைத்தாலே முக்தி தரும் நம் அண்ணாமலை அண்ணலின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். அங்கு சென்று அவர் பதம் பணிந்தால்தான் அவரது அருள் கிடைக்கும் என்பது இல்லை. நாம் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே நம் ஐயனை மனதார நினைத்து ஒரு கணம் வழிபாடு செய்தாலே போதும், நிச்சயம் அவர் நம் கண்முன் தோன்றுவார். அவர் அருள் எப்பொழுதும் நமக்கு உடனிருந்து நம்மை காக்கும். சிவாய நம. ஆத்தும சுத்தி இதில் ஐந்தாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. அளவு அறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர்க்கு எளியானம். களவு அறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்து உணர்ந்திருந்தேயும். உலகு அறுத்து உனை நினைந்துள்ளம் பெருங்கலன் செய்ததும் இலை நெஞ்சே. பழகு அறுத்துடையான் கழல் பணிந்திலையே பரகதி புகுவானே. பரகதி புகுவானே. தேவர்களால் அறிய ஒண்ணாதவன், ஆனால் அன்பர்களுக்கு எளியவன் இறைவன். அவன் நமது தீமையை அகற்றி நம்மை ஆட்கொள்ள உள்ளத்தில் உறுதி படைத்து உள்ளான். அவன் கருணையை கருத்தில் வாங்கி கசிந்து உருகி இருக்க வேண்டும். முக்தி அடைதல் பொருட்டு இந்திரியங்களுக்கு இலக்காயுள்ள விஷயங்களை வெறுத்து விலக்க வேண்டும். கேடுகளை அகற்றி ஆண்டவனது திருவடியை வணங்குதல் வேண்டும். மனமே, இங்ஙனம் செய்யாத உன் இயல்புதான் எத்தகையது? ஆம், நாம் இன்பம் என்கின்ற மாயையில் இருந்து விடுபட்டு இறைவனது திருவடி நிழலை அடைவதற்கு உண்டான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். இதனையெல்லாம் ஒழித்து நீ இன்பங்களுக்கு ஆட்பட்டு எம்மை பின் தள்ளுவது ஏனோ என்று தன் மனத்திடம் கேட்கும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. உலகம் உய்விக்கும் மந்திரம் அது ஒரே மந்திரம், நம் சிவ மந்திரம். அதுவே பஞ்சாட்சரம் என்னும் மந்திரம். இதனை என்றும் மறவாமல் நம் நாவால் உரைப்பது அனைத்திற்கும் நன்மை பயக்கும். அனைவரும் கூறுங்கள். சிவாய நம. சிவய நம எனம சிவ மசிவ என வய நம சி நம சிவய. சிவய நம எனம சிவ மசிவ என வய நம சி நம சிவய. சிவய நம நம சிவ மசிவ என வய நம சி நம சிவாய என்ற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை என்றும் நம் நாவால் உரைப்பது மிகவும் நன்மை பயக்கும். அனைவருக்கும் இது பொருந்தும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.